என் அன்பு தங்கமே, உனக்கு வேண்டுமென்றே சோதனைகளை கொடுக்க ஒருவர் நாளைய விடியலில் உன்னை தேடி வரப்போகின்றார். இவர் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ இப்படி ஒரு தவறை மட்டும் செய்துவிடக்கூடாது. என்னவென்று யோசித்து கொண்டிருக்கின்றாயா? என் குழந்தையே, என்னவாக இருக்கும் என்று நீ சிந்திக்கிறாயா? நான் உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன் வாழ்க்கையில் நடப்பது அத்தனையும் உன் கண் முன்னால் உனக்கே தெரிய வந்துவிடும். யாரும் எதையும் சொல்லிவிட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்தது அத்தனையும் நிச்சயமாக உனக்கு நடக்கும். நீ எதிர்பார்க்காத பல சந்தோஷங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். எண்ணற்ற திருப்பங்களினால் இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. ஒவ்வொரு விடியலும் சவாலான விடியலாக இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் பொழுது அந்த விடியலை எதிர்கொள்ள என் பிள்ளை எப்பொழுதுமே நீ தயாராக இருக்க வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக கிடைக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு சந்தோஷங்கள் உன்னை தேடி வரும். என் பிள்ளையே, எந்த தருணம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கையை கொடுத்ததோ, எந்த தருணம் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்ததோ, அதையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இன்று உன் அம்மாவின் வார்த்தைகள் உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் இவையெல்லாம் நடக்கும் பொழுது நீ நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்வாய். உனக்கு நான் என்ன கொடுக்க நினைத்தாலும் அதை நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் உன்னை சோதனைக்கு ஆளாக்கி விடாமல் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கின்ற விதமாக எப்பொழுதுமே நீ மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். மனது எந்த ஒரு சிந்தனைகளுக்குள்ளும் ஆட்படாமல், மனது எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் தேவையில்லாமல் யோசிக்காமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு பல நன்மைகளை உன் அம்மா உனக்கு கொண்டு வந்து தருகின்றேன். உன்னால் எதையெல்லாம் நிறைவேற்ற முடியும் என்று நினைத்து நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்தாயோ அந்த முயற்சிகளிலிருந்து பின்வாங்க நேரிடாது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தாலும் அதிலிருந்து நீ பின்வாங்க கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, உனக்கு நான் இருப்பது எப்பொழுது புரிய வருகிறதோ, அம்மா இருந்து நமக்கு தருகிறாள் என்பது எப்பொழுது உனக்கு தெரிய வருகிறதோ, அப்பொழுது மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ நிச்சயமாக பெறுவாய். உன்னால் முடியாத விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். எதிர்நோக்குகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே இந்த வாழ்க்கை இன்னமும் உனக்கு அதிகப்படியான சந்தோஷத்தை தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றது. அம்மா சொல்வது போல நீ இப்பொழுது நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாயல்லவா? நல்ல நிலையை வாழ்க்கையில் அடைகின்றாயல்லவா? அப்படியானால் சூழ்ச்சிகள் நடப்பது இயல்புதானே. சூழ்ச்சிகள் வாழ்க்கையில் வருவது சர்வசாதாரணம்தானே. இதை எதிர்கொள்ள நாம் பழகிக்கொள்ள வேண்டும். இதிலிருந்து தப்பிக்க நினைப்பதை விட இதனை எதிர்கொள்ள பழகிவிட்டாயானால் எந்த நேரத்தில் எங்கிருந்து உனக்கு தாக்குதல்கள் நடந்தாலும் அதை உன்னால் நிச்சயமாக சரியாக எதிர்கொண்டு விட முடியும். நீ எதை நினைத்தும் பயப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இருக்காது. எந்த நிலைக்கும் என் குழந்தை வேதனைப்பட வேண்டிய துன்பங்கள் உனக்கு இருக்காது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுதெல்லாம் நான் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை நீ உணர வேண்டும். உனக்கான நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் பொழுதெல்லாம் அம்மாவின் அன்பு உன்னை பின்தொடர்ந்து வருவதை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி நீ ஒரு விஷயத்தை உணர வேண்டும். என்ன தெரியுமா? சுற்றி வருகின்ற தீமைகளை ஒழித்து விட்டோமானால் நன்மைகள் தானாகவே நடக்க தொடங்கும் என்பதுதான். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா துன்பங்களையும் கடந்து வந்து விட்டோமானால் இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நன்மைகளும் உன் கண் முன்னால் தெரிய வரும் என்பதுதான். எல்லாவற்றையும் எதிர்கொள்ள தயாராக இரு. எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக நேரடியாக கண்டுகொள்ள இப்பொழுதே துணிந்து விடு. என்ன நடந்தாலும் நீ நினைத்தால் உன்னால் அத்தனை வெற்றிகளையும் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும்.
நீ நினைத்தால் இனி இந்த வாழ்க்கை உனக்கு உச்சகட்ட அன்பை நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்கும். எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து நீ வாழ வேண்டும். எல்லா விஷயங்களையும் தெளிவாக உணர்ந்து கொண்டு நீ நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை தேடி வந்து உனக்கு ஆபத்தை கொடுக்க நினைக்கின்றவர்கள், உன்னை தேடி வந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பத்தை கொடுக்க நினைக்கின்றவர்கள் எல்லோருமே உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். சுற்றி சுற்றி வந்து உன்னுடைய வாழ்க்கையில் பல சூழ்ச்சிகளை உனக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எல்லா சூழ்ச்சிகளையும் கண்டு என் பிள்ளை பயந்ததும் வேதனைப்பட்டதும் போதும். இனி இந்த விஷயத்திலிருந்து நீ மீண்டு வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் போதும். உன்னை தேடி என்ன வந்தாலும் அதிலிருந்து நீ பெற நினைக்கின்ற மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டால் போதும். உன்னால் முடியாத காரியங்கள் கூட நிச்சயமாக உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கைக்குள் நீ வந்து விடுவாய். என் குழந்தையே, நாளைய விடியலில் உனக்கு காத்து கொண்டிருக்கின்ற ஆபத்திலிருந்து நீ எப்படி தப்பிக்கப் போகிறாய்? எந்த தவறை நீ செய்யக்கூடாது? என் குழந்தையே, உன் வாயிலிருந்து என்னென்ன வார்த்தைகள் விழுகிறது என்பதனை பார்ப்பதற்காக வேண்டும் என்றே உனக்கு பலகீனத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை பற்றி பேச ஒருவர் வருகின்றார். இவர் பேசும் பொழுது அதை அமைதியாக இருந்து என்னவென்று கேட்டுக்கொள். ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ எந்த ஒரு பதிலையும் சொல்லிவிடாதே. ஏனென்றால் அவர்கள் பேசிய அத்தனை வார்த்தைகளையும் நீ பேசியதாகச் சொல்லி உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்த காத்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை பேர் அந்த இடத்தில் கூடினாலும் என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் நீ எந்த வார்த்தைகளையும் சொல்லிவிடாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளுக்கு மட்டும் நீ கட்டுப்பட்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் எல்லாவற்றையும் நீ நிரந்தரமாக பெற்றுக்கொள்வாய். எல்லா விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்வாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கென இந்த வராகி உறுதுணையாக இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு ஒத்துழைப்பும் மேலும் மேலும் உனக்கு நன்மையை கொடுக்க வரும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்.
எல்லா நேரத்திலும் இப்படியே இருந்து விடாது இந்த வாழ்க்கை. நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் அது நீ எதிர்பார்த்தது போல மாறும். அப்படி மாறுகின்ற தருணத்தில் நான் இத்தனை நாளும் உன்னை சுற்றி எப்படியெல்லாம் உன்னை காப்பாற்றி இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நன்மைகளை கொடுக்கும் அல்லவா? அந்த நன்மையை கொடுக்கின்ற நேரம் வேண்டும் என்றே நாளை உன் வாயை பிடுங்க வருகின்ற இவர்களிடத்திலிருந்து நீ கவனமாக இரு. அது போதும். நிச்சயமாக என் பிள்ளை பிழைத்து கொள்ளும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.